நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப அருமையான காரசாரமான இயற்கை காளான் குழம்பு ரெசிபி எப்படி என்னோடய ஸ்டைல்லுன்னு பார்க்கலாம் வாங்க. இயற்கை காளான் பொதுவாக வந்து இது எல்லா நேரங்கள்லேயும் கிடைக்காது. மழை காலங்களில் நம்ம சொல்லி வச்சு அந்த கீரைக்காரங்க இது மாதிரி காளான் விற்கிறவங்க அவங்கக்கிட்ட எல்லாம் தெ சொல்லி வச்சு தான் வாங்க முடியும். அது மாதிரி வாங்கின இந்த காளானை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் பார்த்திங்கன்னா நிறைய மண் ஒட்டியிருக்கும். நம்ம இதைய வாங்கின உடனே செஞ்சிடணும். ஸ்டோர் பண்ணி வச்சு அப்புறம் செய்யலான்னு இருந்தோம்னா அதில் புழு வந்துடும் அப்படிம்பாங்க. அதே போல் அப்படி உடனே செய்யலைன்னா இது சாப்பிட்டா வந்து டைஜஸ்ட் ஆகாமல் வயிற்றுக்கு தொந்தரவு பண்ணி விட்டுரும் அப்படின்னும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் மோஸ்ட்லி எப்போ வாங்கினாலுமே உடனே அதை க்ளீன் பண்ணிவிட்டு செஞ்சிடணும். கொஞ்சம் கல்லுப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டு அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகு ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு மல்லி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக மிளகு, வரமிளகாய். இந்த காளான் குழம்பெல்லாம் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட், அப்படியே நான்வெஜ் டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். மிளகா எல்லாம் போட்டு வரமிளகா எல்லாம் போட்டு வறுத்தெடுத்து மிக்சியில் ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதே வடச்சட்டியில் கொஞ்சம் ஆயில் விட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, அது கூடவே பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டு வணங்கப்பட்டதுக்கப்புறம் மல்லித்தூள் நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மல்லித்தூளும் போட்டு எல்லாத்தையும் ஈவனாக நல்லா வணக்கி விடுங்க. அந்த மல்லித்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காயும் துருவி போட்டு எல்லாத்தையும் ஒரு சேர ஒரே மாதிரி வணக்கி எடுத்து மிக்சியில் நம்ம ஏற்கனவே மல்லி, சீரகம், மிளகு, வரமிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூடவே நம்ம இப்போ வணக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு அதெல்லாம் போட்டு நல்லா இது மாதிரி தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அந்த காளான் அப்பளையே கழுவி உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சோம்னா அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு அடுப்பில் கடாயை வச்சு குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு ஆயில் ஹீட்டானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டு அது கூட மொட்டு மொட்டாக அறுத்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை அதையும் போட்டு அது கூடவே க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற காளான் அதையும் போட்டு நல்லா வணக்கி விடணும். வணங்கி வணங்கும் போதே பார்த்திங்கன்னா அப்படியே அந்த காளான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகு, அதாவது மல்லி, சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வணக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா. வணக்கி அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதையும் போட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் ஊற்றி உப்பு போட்டு நல்லா வேக விடணும். ஏன்னா வந்து இந்த காளான் இயற்கை காளான் அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது. நம்ம நார்மலாக வாங்குகிற அந்த பட்டன் காளான் ஆகட்டும், இல்லை சிப்பி காளான்னு சொல்லி விற்றுட்டு வருவாங்க, அதெல்லாம் கூட ஓரளவுக்கு சீக்கிரம் வெந்துடும். ஆனால் இது இயற்கை காளான் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். சரியாக வேகலைன்னா நம்ம மெல்லும்போது அப்படியே ரப்பர் மாதிரி ஒரு மாதிரி கடிபடாமையே இருக்கும். அதனால் நல்லா வேக விட்டு இப்படி எடுத்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் குக்கரில் இருக்கிற சாப்பாடு எப்படி காலி ஆகும்னே சொல்ல முடியாது. அவ்வளோ சீக்கிரமாக எல்லோரும் சாப்பிட்ருவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில்.